வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தோடைய கீரை தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா அரைக்கீரைன்னு வந்து சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கழுத்து பகுதியிலேருந்து வேறு பகுதி வரலும் எல்லாமே வந்து சிகப்பு கலர்லேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை நம்ம வந்து அறுத்தாலும் இது வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து துளுத்து துளுத்து வரும். அதே மாதிரி கீரைலாம் வந்து நல்லா இலையும் வந்து பெருசு பெருசாக இருக்குங்க. நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனலை நம்ம பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து லைவ் போட போகிறோம். மறக்காமல் எல்லோரும் வந்து லைவ் வந்து ஜாயின் பண்ணிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து லைவு லாங் வீடியோ ஷார்ட்ஸு எல்லாமே நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து போடுவோம். நம்மளுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோவும், அப்புறம் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி நம்ம வந்து விலங்குகள் சார்ந்த வீடியோவும் நம்ம வந்து போடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா வந்து லாங் வீடியோ பேசுறதுனால கொஞ்சம் உளர்ற மாதிரி தான் இருக்கும் வாய்ஸு. புதுசாக வந்து யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை தப்பாக நினச்சிக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமே வந்து அறுக்கீரை தான். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிறுகீரைங்க. இது வந்து கொஞ்சம் வெயில் வந்து காயறதுனால கீரை பார்த்தீங்கன்னா வந்து விதை எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரில, அங்கங்கே கொஞ்சம் முளைக்காதே இருக்குது கீரைலாம். இந்த சிறுகீரை தான் பாருங்கள். இதனுடைய வேர் பகுதியெலாம் வந்து சின்னதாக தாங்க இருக்கும். இது வந்து நாங்கள் வேரோடு வந்து பிடுங்கி எடுத்துருவோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எதுவும் வந்து துளுத்தும் வராது, முளைக்கவும் முளைக்காது. ஏன்னா இது வந்து நாங்கள் வேரோடு வந்து பிடுங்கி எடுத்துருவோம். எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சிறுகீரை வந்து 10 ரூபாயிலேருந்து 30 40 ரூபா வரலும் போது ரேட்டு. ஒரு கத்தைனா ஒரு கைப்பிடி அளவு. உங்கள் ஊர் பக்கம்லாம் எவ்வளோ போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் ஒரு 5-6 நாளில் வந்து நாங்கள் வந்து கீரை எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுருவோம். எங்கள் ஊர் வார சந்தையில் வந்து விற்போம். அப்படி இல்லைன்னா உழவர் சந்தைக்கு எடுத்துன்னு போயிடுவோங்க. உழவர் சந்தை மார்க்கெட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு போனால் நல்ல ரேட்டுக்கு வந்து கீரை வந்து விற்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கீரை எடுக்கிற அன்றைக்கிலாம் வந்து நல்லா வீடியோ வந்து எடுத்து போடுவேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பாருங்கள். இதுதாங்க எங்களுடைய கைனி. இது வந்து மொத்த கீரை வகை தான் நாங்கள் வந்து விட்டுருக்குறோம். ஆனால் சிறுகீரை வந்து அங்கங்கே கொஞ்சம் சரியாக வந்து முளையலைங்க. அரைக்கீரை வந்து சூப்பராக வந்து முளைச்சிருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தினமும் வந்து போடுவோம். நீங்கள் வந்து நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இத்தனை நாள் வந்து போட்ட வீடியோ எல்லாமே வந்து இருக்கும். வேணா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கீரை வந்து எடுக்கிற அன்றைக்கி வந்து கரெக்டாக நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து போடுவோம். அன்றைக்கி வந்து பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம கீரை வந்து எடுத்துன்னு போய் பிடுங்கி கீரையை பிடுங்கி அழைச்சி அப்புறம் மார்க்கெட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு போகிறது எல்லாமே நான் வந்து வீடியோவே எடுத்து போடுறேங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து மறக்காமல் லைவ் இருக்குது. காலையில் 9லேருந்து 10 மணி வரலும். நான் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிங்க. Okay, bye guys.